Theni Anandam சில்க்ஸின் சுபாலயா, சுபமும் லயமும் கலந்து நெய்த காஞ்சிப்பட்டு.
மாங்கல்யம் தந்து நானேனா மனசுக்குள்ளே கேக்குதே.
வணக்கம். இன்றைக்கு மே ஒன்று உலக தொழிலாளர் தினம்.
வேலைக்காரா இன்றே இன்றே இனி செய்யும் வேலை நன்றே.
உலகெங்கும் இருக்கிற தொழிலாளர் தோழர்களுக்கு நம்முடைய இனிமையான வாழ்த்தையும் வணக்கத்தையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்வோம். உலகம் இயங்குவது உழைப்பாளர்களால் தான் என்பது உண்மை. ஒரு பேருந்தில் நாம் பயணப்படுகிற போது அதை உற்பத்தி செய்த தொழிலாளர்கள், ஓட்டுகின்ற ஓட்டுநராகிய தொழிலாளி, இவர்கள் இருக்க போய் தான் நாம் ஒரு இடத்துக்கு போய் சேர்கிறோம் என்பதை நாம் உணரும் போது ஒவ்வொன்றுக்கு பின்னாடி ஒரு தொழிலாளி இருக்கத்தான் செய்கிறார் என்பதை அறிகிறோம். சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம் ஏர் நடத்தி கம்மாக்கரையை ஒசத்தி கட்டி கரும்பு கொள்ளையில் வாக்கியா வெட்டி சம்பா பயிரை பிடுங்கி நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல் விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மறைஞ்சிருக்குன்னு சொல்கிற பட்டுக்கோட்டை பாட்டில்
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி
இவ்வளோ பேர் சேர்ந்தா தான் ஒரு தொழில் செய்ய முடியும்னு நமக்கு தெரியுது. அதுக்கு பிறகு அடுத்த வரியும் சொல்லுவார், காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்கால் தானே மிச்சம் அப்படின்னு முடிப்பார்.
காடு வளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.
மாடா உழைச்சவன் வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான் ஒரு கேள்வி. அவன் தேடிய செல்வங்கள் வேறு இடத்திலே சேர்வதனால் வந்த துன்பமடின்னு அவரே பதில் சொல்வார். சரி, இப்போ இந்த தொழிலாளர் தினத்துக்கான இந்த நாள் எது, இதனுடைய பின்னணி என்ன என்று பார்த்தால், ஒரு காலத்தில் வேளாண்மை சமுதாயமும் கால்நடை சமுதாயமும் இருந்தபோது அவரவர் அவரவர் நிலங்களில் அவர்களுடைய வேலைகளை பார்த்து வந்தார்கள். மலைநாட்டு மக்கள் அங்கு கிடைத்த வேலைகளையும், பிறகு மருத நிலத்து மக்கள் அவர்கள் வேலையையும், காட்டில் இருந்த முல்லை நிலத்து மக்கள் அவர்கள் வேலையையும், கடற்கரையை சார்ந்தவர்கள் அவர்கள் வேலையும் பார்த்து வந்தார்கள். பதினேழாம் நூற்றாண்டுக்கு பிறகு பதினெட்டாம் நூற்றாண்டிலே கண்டுபிடிக்கப்பட்ட புதிய புதிய கருவிகள், ஒரு புறம் புகை வண்டியாகிய ரயில், ஒரு புறம் கொழுந்துன்னு சொல்லக்கூடிய கார், இன்னொரு புறம் மின்சாரம், இன்னொரு புறம் பெட்ரோல் கண்டுபிடிக்கப்படுகிறது. இப்படி எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட போது தொழிற்சாலைகள் உருவாகின்றன. தொழிற்சாலைகள் உருவாகிற போது ஆங்காங்கு அவரவரிடத்திலே வேலை பார்த்து கொண்டிருந்த அத்தனை பேரையும் தொழிற்சாலை நோக்கி இழுக்கிறார்கள் முதலாளிகள். அப்படி வந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் எப்படி வேலை வாங்கப்படுகிறார்கள் என்றால் பத்து மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம், பதினெட்டு மணி நேரம் வேலை வாங்கப்படுகிறார்கள். இப்படி பதினெட்டு மணி நேரம் வேலை பார்க்கிற அந்த தொழிலாளர்களுடைய நிலை என்ன என்று யோசிச்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் என்றால் பதினெட்டு மணி நேரம் உழைக்கின்ற தொழிலாளி ஆறு மணி நேரம் என்ன செய்வான்? அதனால் இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ், லண்டன், ஆஸ்திரேலியா போன்ற இடங்களில் ஆங்காங்கு ஆங்காங்கு தொழிலாளர்களிடையே மனக்குமுறல் வெளிப்பட்டு போராட்டமாக வந்தது. பிறகு இந்த பதினெட்டு மணி நேரம் பத்து மணி நேரமாக குறைக்கப்பட்டது. இப்படி பத்து மணி நேரமாக குறைந்திருந்தாலும் கூட அதுவும் கடினமான வேலைதான், நேரத்தை குறைக்க வேண்டும், எட்டு மணி நேரமாக மாற்ற வேண்டும் என்ற போராட்டத்தை தொடங்கினார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இதற்கான அந்த முயற்சியை தொடங்கப்பட்டது. ஆனால் அப்போது அது பெரிதாக வெளிப்படவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு உலகெங்கும் இருக்கிற தொழிலாளர்கள் ஒன்று கூடினார்கள். அதிலும் தொழில் புரட்சிக்கான விதை போடப்பட்ட இடம் எது என்று கேட்டால் நாம் நினைப்போம் அது சீனாவாக இருக்கும், அது ரஷ்யாவாக இருக்கும், அங்குதான் பொது உடைமை சித்தாந்தத்தை உருவாக்கிய தோழர்கள் இருப்பார்கள் என்று. இல்லை, எப்படி அமெரிக்காவிலே சிகாகோவிலே ஆன்மீக புரட்சியை விவேகானந்தர் உருவாக்கினாரோ அதே சிகாகோவில் தான் தொழில் புரட்சி உருவானதற்கான காரணமும் விளைந்தது. அங்கிருந்த பேக்கரிகளில் வேலை பார்த்தவர்களும் குறிப்பாக பெண்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டதோடு மட்டுமில்லை, எழுபதினாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட போது பலர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், பலர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆனாலும் பிறகு அது சட்டமாக மாற்றப்பட்டது. எட்டு மணி நேர உழைப்பு, எட்டு மணி நேர களியாட்டம், எட்டு மணி நேர உறக்கம் என்று தொழிலாளர்களுக்கான சட்டத்தை ஒரு வரையறுத்து அதனை அவர்கள் கொண்டாடுவதற்கான நிலையை செய்தார்கள். அப்படிப்பட்ட நாள்தான் மே தின ஒன்றாம் தேதியாகிய இந்த தொழிலாளர் தினம். உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள் என்று சொல்லி நாம் சொல்லுகின்றோம் என்று சொன்னால் இதனுடைய சிறப்பு என்ன? ஒவ்வொரு பகுதியை சார்ந்தவர்களும் அவரவர்களுக்கு ஏற்ற தினத்தை கொண்டாடுவார்கள். தீபாவளி ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள், அதே போல கிறிஸ்துமஸ், ரம்ஜான் என்று தனித்தனியே கொண்டாடுவார்கள். ஆனால் தொழிலாளர் தினம் மட்டும் அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட நாள் இந்த நாள் தான். உரிமைக்காக போராடிய நாள் மட்டுமல்லை, அந்த உரிமையின் காரணமாக அவர்கள் பெற்ற வெற்றியையும் கொண்டாடுகிற நாள் இந்த நாள் தான். அதுபோல பட்டுக்கோட்டையும் எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இது எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது அப்படின்னு இரும்பு திரைப்படத்தில் பாட்டு எழுதியிருப்பாரு. கையில் வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலை, என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது சொல்லுவதுன்னு புரியல, ஏழைக்கு காலம் சரியில்லை அப்படிம்பார்.
எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது.
அப்ப இந்த தொழிலாளருடைய துயரத்தை எல்லாம் போக்குவதற்காகத்தான் இந்த போராட்டங்கள் நிகழ்கின்றன, நிகழ்ந்தன. அந்த நாளைத்தான் இன்றைக்கும் கொண்டாடுகின்றோம். செஞ்சட்டை அணிந்து தோழர்கள் எல்லாம் ஒன்று கூடி உரிமைக்காக போராடினோம், அந்த உரிமையை பெற்றுவிட்டோம் என்று மகிழ்வோடு சொல்லுகிற நாள் இந்த மே தினமாகிய முதல் நாள் தான். இதற்கு உலகெங்கும் இருக்கிற தொழிலாளர்களுக்கு விடுமுறையும் அளிக்கப்படுகிறது.
போராடுகின்றவர்களுக்கு வெற்றி எப்போதும் நிச்சயம் என்பதை நாம் அறிகிறோம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவத்தை சொல்வார்கள். ஒரு முறை அவரும் அவருடைய தோழரும் வீதி வழியாக நடந்து சென்ற போது ஒரு இடத்திலே நடுத்தருவிலே ரோட்டிலே சிவப்பு கொடியை ஊண்டியிருந்தார்களாம். உடனே அவரோடு வந்தவர் சொன்னாராம், என்ன பட்டுக்கோட்டை, உங்க சிவப்பு கொடி நடுத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னு கேலியா கேட்டிருக்காரு. அதுக்கு பட்டுக்கோட்டை சற்றும் அசராமல் சொன்னாராம், எங்கெல்லாம் மேடு பள்ளம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எங்கள் சிவப்பு கொடி தோன்றி அதை சமமாக்கும் என்றாராம். அதுதான் இதனுடைய பொது உடைமை சித்தாந்தத்தினுடைய நோக்கம் என்பதை அறிகின்றோம். அதனால் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்குவதற்கு போராடுகின்ற தொழிலாளர்களை கொண்டாடுகிற நாள் இந்த மே தினம். இப்படி உலகெங்கும் கொண்டாடப்படுகின்ற தொழிலாளர் தினம் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுதான் முதல் முதலில் மே தின விழாவாக கொண்டாடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் உலகெங்கும் இருக்கிற தொழிலாளர் தோழர்களுக்கு நன்றி கூறுவோம், வாழ்த்தை தெரிவிப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.